என்கிட்ட இருக்க ஒரு சில நகைகள் வந்து பெருசாக தான் இருக்குது. ஸோ அந்த நகையை நான் எப்படி பிளான் பண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நகைகள் எடுக்கும் போதே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அதே அதுவும் நகை சீட்டு தான் போட்டு எடுக்கிறீங்கன்னு சொல்கிறீங்களா, அது எப்படிங்கிற பிளானை சொல்லுங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் ஒரு ரெண்டு பவுன் எடுக்கக்கூடிய இடத்துல நாலு பவுன் நகை எடுக்கிறதுக்கான ஐடியாஸ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் இதை நான் சொல்கிற மெத்தடை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது ஈஸியாக உங்களால் பண்ணிக்க முடியும். Hi friends, welcome to golden money savings video. இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நகைகள் வந்து நான் பெருசு பெருசாக எடுத்துட்டு இருக்கேன். அதை வந்து ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஒரு சில நகைகள் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய நகைகளாக வச்சிருக்கேன். இது எப்படி நீங்கள் எடுத்தீங்க? பத்து சவரன் எடுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். நீங்கள் எப்படி எடுத்தீங்க? அதே மாதிரி ஆறு சவரனில் ஆன்டிக் வச்சிருக்கீங்க, ஆறரைல வச்சிருக்கீங்க, அந்த மாதிரி வச்சிருக்கீங்க சில நகைகள்லாம். ஆனால் நீங்கள் சீட்டு போடுறது பத்தாயிரம் ரூபாய் தான் போடுறீங்க, எப்படி இந்த எக்ஸ்ட்ரா எடுக்க உங்களால் முடியுதுன்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு நகையும் எடுக்கும் போதுமே நான் எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துட்றேன். ஸோ அந்த நகையை வந்துட்டு டிசைன்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுவேன், நான் அந்த நகையோட பில் டீட்டெயில்ஸ் என்னன்றதை காட்டுவேன், அந்த நகையை வந்து நான் எப்படி எடுத்தேன் அப்படிங்கிறத நான் காட்டுவேன். நகை சீட்டு போட்டு நான் எந்த மாதிரி எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிற எல்லா நகைகளுக்குமே நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். அப்படி உங்களுக்கு தேவைப்படுது அந்த பத்து பவுன் ஆறு பவுன் ஆன்டிக் ஜுவல்லர்ஸ்லாம் எடுத்தது தேவைப்படுதுன்னா நம்மளோட பிளேலிஸ்ட்ல இருக்கு, நீங்கள் போய் பார்த்துக்கலாம். பட் நான் வந்து எப்படி எடுக்கணுன்றதை ஸ்ட்ராங்காக முடிவு பண்ணி வச்சுப்பேன். ஸோ நீங்களும் வந்துட்டு ஒரு நகை எடுக்க போறீங்க அப்படின்னா சில பேருக்கு வந்துட்டு அதை எப்படி எடுக்கணுன்ற ஒரு பிளான் இருக்காது. பிளான் இருந்தாலும் அதை எந்த மாதிரி செயல்படுத்தணுன்ற ஒரு ஐடியா இருக்காது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது தான் அவங்களுக்குள்ள நிறைய கன்ஃபியூஸ் ஆகி, அப்பா சீட்டு போட்டுக்கிறதுக்கு எடுத்துட்டு வந்துருவோம்ப்பா, நம்மளால பெருசு எடுக்க முடியாது அப்படின்னு ஒரு கான்ஃபிடென்ட்டுக்கு வந்துடுறாங்க. பட் அது கிடையாது, எடுக்க முடியும். பட் அதை எப்படி பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோல சொல்றேன். அதுக்கு முன்னாடி நான் வந்து நகையை அடகு வச்சு தான் மோஸ்ட்லி வந்துட்டு பெரிய நகைகள் எடுப்பேன். என்னோட எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா நகையை அடகு வச்சுட்டு நகை வீணடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம அந்த மாதிரி மைண்ட் செட்ல எப்பயுமே யாருமே இருக்க போறது கிடையாது. நம்மளோட தப்புகள்னால அந்த நகைகள் வந்துட்டு ஏலம் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதை தவிர்க்கிறதுக்கு நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன். நகையை வந்து அடகு வைக்கிறீங்க அப்படின்னா அதுல அசல் கட்டுறதுல உங்களோட எண்ணங்கள் அதிகமா இருக்கணும்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நிறைய எக்ஸாம்பிளுமே சொல்லியிருக்கேன். நான் என்ன சொல்லுவேன்னா, நீங்க எப்படி வெளியில கடன் வாங்கினா அவங்களுக்கு பாடுபட்டு சம்பாரிச்சு அந்த வட்டியை அடைக்கிறதுக்கு வந்துட்டு அவ்வளோ முதல் கூட அடிக்க மாட்டீங்க, வட்டியை தான் கட்டிட்டு இருப்பீங்க. அதுக்கு அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணி அடுத்தவன்ட்ட கடன் வாங்கி கூட அந்த அவங்க கிட்ட வாங்கின காசை கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணம்லாம் நமக்கு இருக்கும். பட் நம்ம நகையை அடகு வச்சா அந்த மைண்ட் செட் யாருக்குமே இருக்காது. ஸோ அதுதான் நம்ம பண்ற மிகப்பெரிய தப்பு. நம்ம நகையை அடகு வச்சிருக்கோம், சீக்கிரம் திருப்பணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நமக்குள்ள ஸ்ட்ராங்கா இருக்கணும். எனக்கும் அந்த எண்ணம் வந்து பாத்தீங்கன்னா எங்க அம்மா கிட்ட இருந்து தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எனக்கெல்லாம் அந்த மாதிரி ஐடியா கிடையாது. எங்க அம்மா பண்ண பண்ண நான் அதை பார்த்து பழகிக்கிட்டேன். ஓகே, இப்படியும் நம்மளால திருப்ப முடியும், கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுனா நகையை திருப்பிக்கலாம், கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டுறது மூலமா வட்டியும் குறையுது. அப்போ நம்ம நகையை எடுக்கிறோம் அப்படின்னா ஒரு பெரிய நகையை எடுக்கணும்னா நமக்கு அதுக்கு அமௌண்ட் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. நம்ம போட போற சீட்டு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு ஐயாயிரம் ரூபாய் சீட்டு தான் போட போறோம். ஸோ அதுல கிடைக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு பவுனோ ரெண்டு பவுனோ தான் கிடைக்கும். அப்ப நம்மளால எப்படி அஞ்சு பவுன் எடுக்க முடியும், நாலு பவுன் எடுக்க முடியும்னு யோசிக்கும் போது நமக்கு என்ன ஜுவல்ஸ் வீட்டுல வந்து நம்ம போடாமையோ இல்ல அதிகமா யூஸ் பண்ணாததோ இல்ல நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னா சில நகைகள்லாம் அந்தெல்லாம் போயிருக்கும், அதை வந்துட்டு போட்டுட்டு எடுக்கிறதுக்கான சோர்ஸ் இருக்காம இருக்கலாம். அந்த நகையை எந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறதே யோசிக்கணும். இப்போ போடுற நகையா இருந்துச்சுன்னா அதை போய் அடகு வைக்கிறதுக்கு மனசே வராது. நம்ம எப்பயாச்சும் போடுற மாதிரி இருந்துச்சுன்னாலும் ஐயோ இந்த நகை நல்லா இருக்கு, நம்ம எங்கேயாச்சும் போகும்போது யூஸ் பண்ணிக்கணும், இதை போய் அடகு வைக்கணுமா அப்படிங்கிற எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும். பட் நம்ம கிட்ட வந்துட்டு ஒரு சில இருக்கதான் கண்டிப்பா செய்யும். ஒரு சில நகைகள் உடஞ்சு போயோ அந்து போயோ அதை மாத்தணும் மாத்தணும்னு சொல்லி வச்சுட்டு இருப்போம். பட் அந்த நகை என்ன பண்ணலாம்னா நகை ரேட்டு ஏறும்போதோ அந்த டைம்லாம் மாத்தாம வச்சுக்கிட்டு மேக்சிமம் வந்துட்டு நகை அந்திருக்கு வச்சிருக்கு பழைய நகைகள் இருக்குனாலே டெபாசிட் பண்ணி எடுக்கிறது தான் பெஸ்ட்டு. அந்த மாதிரி நகையெல்லாம் அடகு வைக்கிறதுக்குமே யூஸ் பண்ணிக்கலாம், ரொம்ப ரொம்ப யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எயிட்டீன் கேரக்டர் நகைகள்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து யூஸ் பண்றதுக்கு இப்போ தயங்குறாங்க. அதுக்கு வந்து ரேட் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு, நைன் ஒன் சிக்ஸ் தான் எடுக்கணும். ஆனால் பழைய காலத்துக்காரவங்கலாம் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் கேரக்டர் நகைகள் தான் வச்சிருப்பாங்க. இன்னுமே மாத்தாம ஒரு ஒரு பவுனை வந்துட்டு நூறு ரூபாய்க்கு வாங்கினவங்கலாம் நிறைய பேர் இருக்காங்க. நீயா நானா சோர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா அப்படிதான் ஒருத்தவங்க வந்து பில்லோட வச்சு காட்டினாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா முந்நூறு ரூபாய்க்கு எடுத்தது, ஸோ இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த நகைகளை இப்போ வச்சிருந்தாலும் அதை வந்து நம்ம அடகு வைக்கிறதுக்குலாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடகு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணும்போது அதுக்கு பெரிய ஒரு அமௌண்ட் கிடைக்கும். அந்த அமௌண்ட்டை வச்சு நம்ம வந்து எக்ஸ்ட்ரா பெரிய பெரிய நகைகள் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்னு நான் சொல்ல வரேன். எந்த நகையும் போட்டோம் அப்படின்னா அதோட மதிப்பும் குறையும். ப்ளஸ் வந்து அந்த நகையை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எயிட்டீன் கேரக்டராக இருந்தாலும் அதோட ரேட்டு ஐநூறுரூவாய்க்கு எடுத்தது இன்னைக்கு வந்துட்டு ஒரு பவுன் எயிட்டீன் கேரக்டராக இருந்தாலும் அதுவும் ஐம்பதாயிரம் கிட்ட வந்துடும். ஏன்னா ஒரு பவுன் நைன் ஒன் சிக்ஸ் வந்து நம்ம போய் இப்போ எடுக்க போறோம்னா அறுபது எழுபதாயிரம் வந்துருது. அப்போ எயிட்டீன் கேரக்டர்ன்றப்போ ஐம்பதாயிரம் வந்துடும். அப்போ ஐநூறுரூவாய்க்கு எடுத்தது ஐம்பதாயிரத்துக்கு போதுங்கிறது பெரிய ஒரு விஷயம் தான். ஸோ அதனால எந்த நகையும் மாற்றாம வச்சுக்கிற வரைக்கும் தான் வேல்யூ. இப்போ அந்த ஒரு பவுனை நீங்கள் போய் மாற்ற போறீங்கன்னா அதில் உங்களுக்கு வந்து ரிட்டர்ன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு பவுனை போட்டீங்கன்னா அரை பவுன் தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா பாதிக்கு பாதி வந்து போயிடும். இதுவே நைன் சிக்ஸ் நைன் ஒன் சிக்ஸாக இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு பவுனை போட்டீங்கன்னா அதில் ஒரு கிராம் கிட்டேயாச்சும் லாஸ் ஆயிரும். ஒரு கிராமோ ஐநூறு மில்லி கிராம் கிட்டேயும் லாஸ் ஆயிரும். அழுக்கு இருக்கு, ஸ்டோன் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சம்திங் ஏதோ அழுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட அவங்களுக்கு லெஸ் பண்ணுவாங்க ஸ்டோன் இல்லைன்னா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு எப்படினாலும் நமக்கு லாஸ் ஆக தான் தெரியும். ஒரு நல்ல ஒரு பொருள் கண்டிஷன் உள்ள நகைகளை போடாதீங்க அப்படிங்கிறது என்னோட பெரிய ரெக்வஸ்ட். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நல்ல லாபமும் கிடைக்கும். நீங்கள் நல்லா இருக்க நகைகளை வந்துட்டு டிசைன் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போடுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு நகையை சேர்த்து வைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து அடகு வச்சு நகைகள் பெரிய பெரிய நகைகள் எடுக்கிறதா இருக்கட்டும், நிறைய பேர் நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நகையை அடகு வச்சு நான் நகையை எடுத்திருக்கேன்க்கா, நகையும் திருப்பியிருக்கேன்க்கா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்க பண்ணதெல்லாம் மிகப்பெரிய அச்சீவ்மெண்ட்டு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ விற்கிற கோல்டு ரேட்டுக்கு வந்துட்டு நம்ம வந்து தங்கம் எடுக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயமா போயிட்டு இருக்கு. அப்ப நம்ம முன்னாடியே வந்துட்டு இந்த நகையை அடகு வைக்கணுமா வேணாமா வைப்போமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதை வச்சு எடுத்தவங்க நிறைய பேர் இருக்காங்க, திருப்பினவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ அது பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
இப்போ வந்து போய் ஒரு பவுனை வந்துட்டு நம்ம எடுக்கணும்னா எண்பதாயிரம் வேணும். அப்போ அப்போ ஒரு பவுன்னா ஐம்பதாயிரத்துக்கு தான் எடுத்திருப்பாங்க, ஐம்பதாயிரத்துக்கு தான் அடகு வச்சிருப்பாங்க. ஸோ எவ்வளோ தூரம் சீக்கிரம் சீக்கிரமா நம்மளால எடுத்து வைக்க முடியுமோ அவ்வளோ தூரத்துக்கு சோர்ஸ் இருக்கும்போது எடுத்து வச்சுக்கிறது பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கான வழிகள் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்றேன். ஸோ எந்த வழிகளுமே நம்ம ஏற்படுத்திக்கிட்டா அதை மட்டும்தான் அது கிடைக்கும், இல்லைன்னா கண்டிப்பா கிடைக்காது. ஸோ என்னை பொறுத்த வரையும் நான் அதை மாதிரி தான் யோசிப்பேன். வழிகளை நான் ஏற்படுத்திப்பேன், அதை அதை பயன்படுத்தி எல்லாத்தையும் சேஃபா வச்சுக்கணும்னு நினைச்சு அந்த வழிகளை யூஸ் பண்ணிப்பேன். நம்ம போய் அடகு வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது, அதையும் திருப்பணும். இந்த ரெண்டு பவுன் அடகு வைக்கிறோம் அப்படின்னா அங்க ஒரு பவுன் தான் நம்மளால எடுக்க முடியும். ஓகேவா? அப்போ ஒரு பவுன் பெருசா ரெண்டு பவுன் பெருசா, ரெண்டு பவுன் பெருசு. அப்ப அந்த ஒரு பவுனோட ரெண்டு பவுன் சேர்ந்தாதான் மூணு பவுன் பெருசு. ஸோ இதையும் நம்ம சேவ் பண்ணிக்கணும், இதையும் நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும். ஸோ அதுக்கு என்ன வழிகள்ன்றதை பார்க்கணும். நிறைய பேர் வந்து வட்டி கொடுக்கணும், அது கொடுக்கணும், எவ்வளவோ போயிட்டு போகுது, அதுல இதுவும் போயிட்டு போதே. ரொம்பலாம் வட்டி உங்களுக்கு வந்துட்டு அதிகம் வரப்போறது கிடையாது. கவர்மெண்ட் பேக்கை பொறுத்தவரை நீங்க பிரைவேட்ல போனீங்க, ஃபினான்ஸ் போனீங்கனால தான் உங்களுக்கு வட்டி அதிகம். பட் என்னோட மைண்ட் செட் என்னன்னா, இந்த மாதிரி நம்ம பண்ணதுனாலதான் எக்ஸ்ட்ரா நகைகள் சேர்க்க முடிஞ்சிருக்கு அப்படிங்கிறது எனக்கு இப்ப ஸ்ட்ராங்கா பிலீவ் ஆகுது. ஸோ இது வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ அதனால என்னை பொறுத்தவரையும் இந்த நகையை அடகு வச்சு எடுக்கிறது அப்படிங்கிறது தப்பான விஷயம் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நிறைய பேர் வந்துட்டு நகையை அடகு வச்சு எடுக்காதீங்க, வட்டி கட்டணும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. என்னோட ஜுவல்ஸ் என்கிட்ட இப்போ வரை இருக்கிற ஜுவல்ஸ் எல்லாமே மேக்சிமம் பார்த்தீங்கன்னா நான் நகையை அடகு வச்சு அடகு வச்சு ரொட்டேஷன் பண்ணி ரொட்டேஷன் பண்ணி தான் நான் பெரிய பெரிய ஜுவல்ஸே என்னால் எடுக்க முடிஞ்சு. இல்லைன்னா இன்ன வரையும் அது கனவாக தான் இருந்திருக்கும். நானும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பவுன் நாலு பவுன் என்கிட்ட இருந்திருக்கும். ஏன்னா இப்போ பாதி பாதி வச்சிருப்பேன். இப்போ நாற்பது பவுன் இருக்குன்னா இருபது பவுன் வச்சிருப்பேன், இருபது பவுன் எடுத்திருக்க மாட்டேன். பட் இப்போ என்கிட்ட நாற்பது பவுன் இருக்கு, அடகுல தான் இருக்கு. பட் என்கிட்ட நாற்பது பவுன் இருக்கு. ஆனா நான் அடகு வச்சு எல்லாத்தையுமே திருப்பிட்டு என்னோட வீட்டு தேவைக்காகவும் நல்ல நல்ல விஷயங்களுக்காகவும் நான் வந்துட்டு அடகு வச்சிருக்கோம் மொத்தமா. ஸோ அதாவது நம்ம எப்படி திருப்புறோம் அப்படிங்கிறது நம்ம கையில இருக்கு. அதுக்கு ரொம்ப கடுமையா இருக்கணுன்றதெல்லாம் கிடையாது, எண்ணங்கள் மட்டும்தான் தேவை. நம்ம கிட்ட கையில காசு கிடைக்குதா, டக்குன்னு நம்ம வந்து இதுல அசல்ல கட்டி வைக்கணும் அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரா நம்மளால அந்த அசலை அடைக்க முடியுங்க. நீங்க என்ன வேணாலும் நினைச்சுக்கோங்க, அஞ்சு லட்சத்துக்கு இருக்கு, நம்ம ஆயிரம் ரூபாய் கட்டுறதுனால அடைச்சிட முடியுமா அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் அஞ்சு லட்சத்துக்கு வந்துட்டு நீங்க ஆயிரம் ரூபாய் வந்துட்டு ஒரு ஒரு டைம் மட்டும் நீங்க கட்ட போறது கிடையாது. எப்பப்ப கிடைக்குதோ அப்பப்பெல்லாம் நீங்க கட்டும்போது கண்டிப்பா உங்களால ஈஸியா வந்துட்டு அதுல கொஞ்சம் அமௌண்ட் கட்டி வச்சாலும் நம்ம உடனே திருப்ப போறது கிடையாது. அஞ்சு லட்சத்துக்கு வந்துட்டு இந்த வருஷமே நம்ம திருப்ப போறது கிடையாது. இந்த வருஷம் வச்சா இந்த வருஷம் எண்டிங்லேயே வந்துட்டு திருப்ப போறது கிடையாது. அடுத்து அதை என்ன பண்ணுவோம், ரெனிவல் பண்ணி வைப்போம். ஸோ இந்த வருஷத்துல ஒரு ஐம்பதாயிரம் கட்டி வச்சிருக்கோம்னா அந்த ஐம்பதாயிரத்துக்கு என்ன ஜுவல்ஸ் இருக்கோ அதை எடுக்க போறோம். திருப்பி அடுத்த வருஷம் ஒரு ஐம்பதாயிரம் கட்டி வச்சிருக்கோம்னா அதுக்கு என்ன இருக்கோ எடுக்க போறோம். அப்பப்ப சீட்டு போடுவோம், ஒரு ஏழை சீட்டோ குறுக்கு சீட்டோ போட்டு அந்த நகையை வந்து எப்படி வந்துட்டு அஞ்சு லட்சத்துக்கு வாங்குற அடகு வைக்கிறதுக்கு பிளான் பண்ணணுமோ அதை திருப்புறதுக்குன்னு நம்ம கிட்ட ஒரு பிளான் இருக்கும்.
பிளான்ல என்னன்னா நம்ம ஏற்படுத்திக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஏலச்சீட்டு போடுறதா இருக்கட்டும், குறுக்குச்சீட்டு போடுறதா இருக்கட்டும், சம்திங் ஏதோ போட்டு அந்த நகையை நம்ம திருப்புறதுக்கு பிளான் பண்ணிக்கணும். ஸோ நான் என்னால் முடிஞ்ச அளவு அசல் கட்டி கட்டி வச்சு ஒரு பார்ட் அமௌண்ட் வந்தேன்னா அதில் இருக்க ஜுவல்ஸை நான் எடுத்துப்பேன். அந்த ஜுவல்ஸை எடுத்தாலும் வீட்டில் வச்சுக்க மாட்டேன். எனக்கு ஏதாச்சும் பெரிய பொருள் எடுக்கணும், நகை சீட்டு முடிஞ்சிருச்சு அப்படின்னா டக்குன்னு போயிட்டு அந்த ஜுவல்ஸை நான் அடகு வச்சுட்டு யூஸ் பண்ணிப்பேன். திரும்ப அதை திருப்புறதுக்கு திரும்ப நான் அந்த மாதிரி பிளான் பண்ணிப்பேன். எந்த ஜுவல்ஸ் சீக்கிரம் திருப்ப முடியும் அப்படிங்கிறத நான் ரொம்பவே யோசிப்பேன். ஸோ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்கு, ரெண்டு லட்ச ரூபாய்க்கு இருக்கு, மூணு லட்ச ரூபாய்க்கு இருக்குன்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு இருக்கிறத தான் திருப்ப பார்ப்பேன். இந்த ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை நான் விட்டுருவேன், அப்படியே கண்டுக்கவே மாட்டேன். அதுல நான் அசல் கட்டுறதுக்கு எனக்கு அந்த அளவு இன்ட்ரெஸ்ட் இருக்காது. ஏன்னா இதுல நான் சீக்கிரம் கட்டிட்டேன்னா இந்த நகையை நான் மீட்டு வச்சுப்பேன். எனக்கு தேவைப்படும் போது மட்டும்தான் நான் அடகு வைக்க போறேன். ஸோ நகை சீட்டு நான் ரன் ஆயிட்டு இருக்கு, ஒரு லட்சத்துக்கான கொஞ்சம் கொஞ்சமா அசல் கட்டி நான் திருப்பிட்டேன் அப்படின்னா அந்த நகை வீட்டில தான் இருக்க போகுது. அப்புறம் என்ன யோசிப்பேன், ரெண்டு லட்சத்துல கொஞ்சம் கொஞ்சமா கட்டி வைக்கணும். அதுல குட்டி குட்டி நகையா இருந்துச்சுன்னா ஒரு ஐம்பதாயிரம் கட்டிட்டோம்னா அந்த நகையை எடுக்கணும். ஸோ இந்த மாதிரி தான் நான் பிளான் பண்ணுவேன். இப்படியெல்லாம் நான் ரொம்ப டீப்பாக யோசிச்சுலாம் நிறைய வீடியோஸ் நான் அந்த மாதிரி போட்டிருக்கேன், ப்ரூஃபோட போட்டிருக்கேன். நாலு லட்சத்துக்கு இருந்த நகையை, அடகு இருந்த நகையை அப்படியே நாலு லட்சம் கட்டி திருப்பி அந்த சேம் நகையை கொண்டு போயிட்டு நான் வந்துட்டு சில நகைகளை எடுத்துட்டு திரும்ப நாலு லட்சத்துக்கு நான் அடகு வச்சேன். ஸோ நாலு லட்சத்துக்கு இருந்ததை நாலு லட்சத்துக்கே திருப்பிட்டு அடகு வைக்கும்போது திரும்ப வந்துட்டு அதுல ஒரு சில நகைகள் ரெண்டு பவுன் ரெண்டு ரெண்டரை சவரன் கிட்டே எடுத்துட்டு திரும்ப அதை நாலு லட்சத்துக்கு அடகு வச்சேன். ஸோ இந்த மாதிரிலாம் நம்மளால பிளான் பண்ண முடியும் அப்படிங்கிறத நிறைய பேர் யோசிக்க மாட்டாங்க. பட் யோசிச்சோம் அப்படின்னா அதை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி நம்மளால வந்துட்டு ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு ஸ்ட்ராங்காக இருக்கு. ஆனால் இப்போ நான் ரொம்ப உண்மையிலேயே சீரியஸாக சொல்கிறேன், அவ்வளோ சந்தோஷப்படுறேன். நான் வந்துட்டு அடகு வச்சு எடுத்தது, சில பிளான்கள்லாம் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா பெரிய பெரிய நகைகள் எடுத்தது அடகுல இருக்கு. பட் நான் அதை வந்து வீணடிக்க மாட்டேன். உங்களுக்கு தெரியும் என்னை பத்தி வீடியோஸ் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ பண்றவங்களுக்கு. ஸோ எந்த நகையும் வீணாக போறது கிடையாது. பட் நான் எடுத்தது ரொம்பவே ஹாப்பியா எடுத்துக்கிறேன். ஸோ இந்த மெத்தடை ஃபாலோ பண்றவங்க ஸ்ட்ராங்கா அந்த இதை வந்து திருப்பணுன்ற எண்ணத்தோட ஃபாலோ பண்ணும்போது அது கரெக்டா வந்துட்டு உங்களால பெருசான நகைகள் எடுக்க முடியும். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், நான் நகையை அடகு வைக்கிறது பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் பேங்க்ல மட்டும்தான் வைப்பேன். அந்த கவர்மெண்ட் பேங்க்லையும் ஒரு சில பேங்க்ல வைக்க மாட்டேன். ஒரு சில பேங்க்னா இருக்கு, பட் அழுத்தமா சொல்லணும்னா கூட்டுறவு பேங்க்ல வைக்க மாட்டேன். ஸோ கோஆபரேட்டிவ் பேங்க்ல வைக்க மாட்டேன். அங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கூட, அதனால நான் அங்கே வைக்க மாட்டேன். டென் பர்சன்டேஜாக இருந்துச்சு போன வருஷம், இப்போ லெவனுக்கு லெவனோ டுவெலோ போயிட்டு இருக்கு. ஸோ நான் அங்கே வைக்க மாட்டேன். ஸோ எங்கே ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கம்மியாக இருக்குது அப்படிங்கிறத பார்ப்பேன். எனக்கு மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது, அதில் எங்கே கம்மியாக இருக்குது, ஒரு கிராமுக்கு எவ்வளோ கொடுக்குறாங்கன்றதை விசாரிச்சுப்பேன். எனக்கு எப்படி ஃபேவரட்டாக இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்பேன். இதெல்லாம் பார்த்துட்டு நான் வைக்கும்போது எனக்கு பெஸ்ட்டாக இருந்தது கனரா பேங்க். அங்கே ரொம்பவே ஃப்ளெக்ஸியாக எனக்கு இருக்குது, அது எனக்கு சாட்டிஸ்ஃபைவாக இருக்கனால நான் கனரா பேங்க்ல வைக்கிறேன். பட் நீங்கள் இந்தியன் பேங்க்ல வைக்கலாம், எஸ்பிஐலையும் நல்லா கொடுக்குறாங்க. ஸ்டேட் பேங்க்லையும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஃபைவ் தௌசண்ட் கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் கம்மியாக இருக்குது. பட் எனக்கு அங்கே அக்கௌண்ட் கிடையாது. ஸோ வந்துட்டு எஸ்பிஐ வைக்கலாம், கனரா பேங்க் வைக்கலாம், யூனியன் பேங்க் வைக்கலாம், இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வைக்கலாம், இந்தியன் பேங்க் வைக்கலாம்.
ஸோ இந்த மாதிரி தமிழ்நாடு மெர்கன்டைல் பேங்க் வைக்கலாம். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டும் கம்மி, உங்களுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு நல்லா அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஸோ எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத சூஸ் பண்ணிட்டு வைங்க. ஸோ நீங்கள் ஒரு ஐம்பதாயிரத்துக்கு வைக்கிறீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது. ஸோ எதுலையாச்சும் வச்சிடலாம். பட் நீங்கள் ஒரு பெரிய ஹெவியான அமௌண்ட் வைக்கிறீங்கன்னா அது நினச்சி பாருங்க, வட்டி ரொம்பவே இருக்கும். ஐம்பதாயிரத்துக்கு வைக்கும் போதே உங்களுக்கு வருஷத்துக்கான வட்டி வந்துட்டு எனக்கு தெரிஞ்சு ஐயாயிரம் ரூபாய் இல்லைன்னா அந்த சம்திங் வந்துடும் வருஷத்துக்கு நான் சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு வைக்கும்போது உங்களுக்கு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் அப்படி வந்துடும். ஸோ அதனால யோசிச்சுட்டு எப்படி வைக்கணும் அப்படிங்கிறத பிளான் பண்ணிட்டு அடகு வைங்க. அடகு வைக்கிற, அதாவது நகை எடுக்கணும் அப்படின்னு பிளான் இருக்கிறவங்க அடகு வச்சுட்டு அந்த அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணி எடுக்கும்போது, இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் அடகு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஜுவல்ஸை. ஸோ ஒரு லட்ச ரூபா அமௌண்ட் கையில கிடைக்குதுன்னா நீங்க போய் நகையை எடுக்க போறீங்க அப்படின்னா ரெடி கேஷ், ஏன்னா கையில காசு இருக்கு, நம்ம எடுக்க போறோம் கடைக்கு போய். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு செய்கூலி சேதாரம் ஜிஎஸ்டி எல்லாமே சேர்த்து ஒரு இருபதாயிரம் கிட்ட லாஸ் ஆயிரும். ஸோ உங்ககிட்ட எண்பதாயிரத்துக்கான என்ன தங்கமோ அந்த தங்கத்தை தான் நீங்க எடுத்துட்டு வருவீங்க. பட் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க ரெடி கேஷோ பழைய நகையை உடனே போட்டுட்டு எடுக்கிறதோ எக்ஸ்சேஞ்ச் பண்ணி எடுக்கிறதோ பண்ணவே பண்ணாதீங்க. ரெடி கேஷ் இருக்கா டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. டெபாசிட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு லெவன் மந்த் கழிச்சு டக்குன்னு போயிடும். மாசங்கள் கட கட கடன்னு ஓடிட்டு தான் இருக்கு இப்போ உள்ள ஜென்ரேஷன்ல. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஒரு பதினோரு மாசம் கழிச்சு எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் அமௌண்ட்டுக்கு என்ன தங்கம் ஆட் ஆகி கிராம்ல இருக்கோ அதை அப்படியே நம்ம எடுத்துட்டு வந்துடலாம். இதுல என்ன ஒரு விஷயம்னா, இதை நான் ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, நம்மளோட அமௌண்ட்ல ஒரு பைசா கூட நம்ம வந்துட்டு வேஸ்ட் ஆக்கல. ஒரு லட்ச ரூபாய்க்கு என்ன தங்கமோ அந்த தங்கத்தை நம்ம அப்படியே வாங்கிட்டு வரோம். ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டை மட்டும் அந்த ஒன் இயர்ல நீங்க ஒரு உண்டியல் சேவிங்ஸ்ல போட்டு வச்சா கூட ஈஸியா ஜிஎஸ்டிக்கான அமௌண்ட்டை நீங்க சேவ் பண்ணிடலாம். த்ரீ பர்சன்டேஜ் தான். ஸோ வந்துட்டு ஒரு ஒரு நூறு ஐம்பது அப்படி நீங்க சேவ் பண்ணா கூட ஒன் இயர்ல, அதாவது பதினோரு மாசத்துல ஈஸியா நீங்க சேவ் பண்ணிட முடியும். ஸோ ஜிஎஸ்டிக்கு அமௌண்ட் ரெடி பண்ணியாச்சு. நம்ம ஒன் லேக்குக்கு நம்ம நம்ம அடகு வச்சு அப்படியே அந்த ஒன் லேக்குக்கான அதையும் நம்ம ஈஸியாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நகை எடுத்துருவோம். இன்னொரு முக்கியமான விஷயம், அந்த ஒன் லேக்ல வந்துட்டு உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கிற அமௌண்ட்ல எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அசலும் கட்டி வைக்கிற மூலமா அதுல ஒரு பார்ட் அமௌண்ட் கட்டி வைக்க முடியும். ஸோ இது வந்துட்டு கம்பல்சரி கிடையாது. இப்போ ஒருத்தவங்ககிட்ட வட்டிக்கு வாங்கியிருக்கோம்னா மாசம் மாசம் அந்த டைம் ஒரு நாள் தாண்டினாலும் வட்டி காசை கொடுக்கல, அவ்வளோதான் அவ்வளோதான் அவங்க ஃபேஸ் அப்பதான் தெரியும் உண்மையான ஃபேஸ் என்னன்றது. ஸோ அந்த மாதிரி ஃபேஸை காட்டிடுவாங்க. பட் இது வந்து அப்படி கிடையாது. ஒன் இயர் வரையும் நமக்கு வட்டி கட்ட வேண்டியது இல்லை, அசல் கட்ட வேண்டியது இல்லை. அந்த ஒரு அசால்ட்னால கடைசி நேரத்துல தையத்தக்கான்னு குதிச்சுட்டு அதுக்கு வட்டி ரெடி பண்றதே பெரிய பாடா இருக்கும். சில பேர் வீட்டுல அதை கண்டுக்கிறதே கிடையாது. வட்டி அந்த ஒன் இயர்க்கான டேட் முடிஞ்சு தாண்டி மெயில் வந்திருக்கும், மெசேஜ் வந்திருக்கும், எதையும் கண்டுக்காம விட்டுட்டு கடைசியில இவன் ஒரு வீட்டுக்கே தேடி வந்தோ இல்லை வந்துட்டு பேங்க்ல இருந்து கால் பண்ணியோ இன்ஃபார்ம் பண்ற வரைக்கும் அந்த நகையை கண்டுக்காம இருக்கிறதுனால ஏலம் போயிடும்.
ஸோ நம்ம நகை அடகு வச்சிருக்கோன்ற எண்ணம் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அதை எடுத்து அப்பப்போ அந்த அட்டையை பார்க்கணும். அட்டையை ரொம்ப மிஸ் பண்ணாமல் வச்சுக்கணும். ப்ளஸ் அதுக்கு அசல் கட்டிகிட்டே இருக்கணும் கொஞ்சம் கொஞ்சமாக. நான் ரொம்பலாம் சொல்லல, ரொம்ப கட்டினா ஈஸியாக திருப்பிட முடியும். ஒரு ஐயாயிரம் அந்த மாதிரி கட்டும்போது ஈஸியாக திருப்பிட முடியும். பட் நான் வந்து உங்களை ஆயிரம் ரெண்டாயிரம்னு சொல்லிட்டு தான் கட்ட சொல்கிறேன். அது வந்துட்டு ரெகுலராக கட்டணும் கிடையாது. ஒரு two months one three months once அந்த மாதிரி கட்டும்போது ஒரு ஐயாயிரம் ரூபா கட்டி வச்சாலே சந்தோஷம் தானே. ஸோ அதை பாருங்க, அந்த ஐயாயிரம் ரூபாய்க்கு அப்போ வட்டியும் குறையும். ஒரு லட்சத்துல ஐயாயிரம் ரூபா கட்டினா தொண்ணூத்தஞ்சாயிரம், தொண்ணூத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு என்ன வட்டியோ அதை தான் போட போறாங்க. அப்படிங்கிறது இந்த மாதிரிலாம் நம்ம யோசிக்கும் போது சீக்கிரமா எல்லாமே செயல்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பிளஸ் நம்ம நகையும் வந்துட்டு நல்லா எக்ஸ்ட்ரா எடுத்துக்க முடியும். இப்ப நான் சொன்ன ஒரு லட்ச ரூபாய் நீங்க கொண்டு போய் ரெடி கேஷ்ல எடுத்தீங்கன்னா இருபதாயிரம் ரூபாய் லாஸ் ஆயிரும் செய்கூலி சேதாரன்ற பேர்ல. அப்ப அந்த இருபதாயிரம்ன்றப்போ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டரை கிராம் கிட்ட வச்சுக்கோங்களேன் இப்போ உள்ள ரேட்டுக்கு. அப்போ ஒரு ரெண்டரை கிராம்ன்றது ஈஸி கிடையாது. ஸோ அந்த ரெண்டரை கிராமும் அந்த ஒரு லட்சத்துல ஆட் ஆகி நமக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்கும் போது அது ஹாப்பி தானே. ஸோ அந்த மாதிரி யோசிச்சு பண்ணுங்க அப்படிங்கிற நிறைய பேர் இதை யோசிக்கிறது கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு எடுக்கணும் வைக்கணுன்ற ஹாப்பினஸ் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். ஆனா வந்துட்டு இதை இன்னும் கூட நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்க முடியும், அதுக்கான பிளான் நமக்கு தெரியல அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட் இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா சூப்பரா நீங்க வந்துட்டு பெரிய பெரிய நகைகள் எடுக்க முடியும். ஸோ அதனால அதை கரெக்டாக பிளான் பண்ணி பண்ணிக்கோங்க. ஸோ இன்னொரு மெத்தட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் எப்படி பண்ணலாம் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட் இயர்லேருந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு இருக்குது அப்படின்னா நான் பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கேன். எனக்கு அதில் வந்து பதினஞ்சு டு பதினாறு கிராம்ஸ் கிடைக்கும். கிட்டத்தட்ட ரெண்டு பவுன் கிடைக்கும். இப்போ உள்ள கோல்டு ரேட்ல அவ்வளோதான் கிடைக்கும். அது நான் வந்து போன வருஷம் போட்டது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போட்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் முடிக்கிறதுனால எனக்கு இந்த பதினாறு கிராம் கிடைக்குது. நீ போக போக இது கூட கிடைக்கிறது கஷ்டம் தான். ஸோ பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போடுறப்போ எனக்கு பதினஞ்சு டு பதினாறு கிராம் கிடைக்குது. ஸோ ரெண்டு பவுன் கிடைக்குது. அப்போ நான் ரெண்டு பவுன் நகை எடுக்க எனக்கு இஷ்டம் கிடையாது. எனக்கு ஒரு நாலு பவுன் இல்லைன்னா அஞ்சு பவுன் எடுக்கணும்னு தான் ஆசை. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, ஆனால் அதுக்கும் வேஸ்டேஜ் கட்டாமல் எடுக்கணும். ஸோ அதுக்காக நம்ம என்ன பண்ணணும்னா ஒன் இயர் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கணும். ஸோ ஸோ கோல்டு காயின் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஒரு ரெண்டு பவுன் இருக்கு. அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போடுறீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு ரெண்டு பவுன் கிடைக்கும். ஸோ இந்த நெக்ஸ்ட் இயர் நீங்க ஜனவரியில போடும்போதே அந்த சேம் மந்த்து நீங்க ஜனவரியிலே டெபாசிட் பண்ணி வச்சிட்டீங்கன்னா இதுக்கும் லெவன் மந்த்து தான், இதுக்கும் லெவன் மந்த் தான். ஸோ ரெண்டையும் நம்ம ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு இதுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, இதுக்கும் வேஸ்டேஜ் கிடையாது. வேஸ்டேஜ் கிடையாது மீன்ஸ் ஒரு எயிட்டீன் பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜோ ஆஃபர் கொடுப்பாங்க. அப்போ ரெண்டையுமே சேர்க்கும் போது இது ரெண்டு பவுன் இது ரெண்டு பவுன் உங்களுக்கு நாலு பவுன் ஈஸியாக கிடைச்சிடும். அந்த நாலு பவுனுமே வேஸ்டேஜ் இல்லாமல் எடுத்துக்க முடியும். பட் சில பேர் என்ன பண்றாங்க அப்படின்னா பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டுடுறாங்க. ஸோ அதுக்கு ரெண்டு பவுன் ஆட் ஆகிறது. இந்த வருஷம் பத்தாயிரம் ரூபாய் போ ஜனவரியில் போட்டாங்கன்னா நெக்ஸ்ட் ஜனவரியில் எடுக்கிற மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த அந்த ரெண்டு பவுன் பத்தாது அப்படிங்கிறதுக்காக ஜுவல்ஸ் அடகு வச்சு ஒரு ரெண்டு பவுனுக்கு வந்து நாலு பவுனா எடுக்கணும்னு சொல்லிட்டு அமௌண்ட் ரெண்டு பவுன் எக்ஸ்ட்ரா எடுக்கிறதுக்காக ஒரு அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு வராங்க. ரெண்டு பவுனுக்கு எவ்வளோ வருமோ அந்த அமௌண்ட்டை ரெடி பண்ணிட்டு வராங்க. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் முப்பதாயிரம் அந்த மாதிரி அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ என்ன ஆகும்னா, இந்த நகை சீட்டு போட்டதுக்கு வேஸ்டேஜ் கிடையாது, ஜிஎஸ்டி மட்டும்தான். அப்போ இந்த ரெடி கேஷ் கொண்டு வர்றதுக்கு வேஸ்டேஜ் இருக்கு, ஜிஎஸ்டி இருக்கு. அப்போ இதுல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம ரெண்டையுமே சேர்த்து பெரிய பொருளா ஒரு பொருள் தான் எடுக்க போறோம், நாலு பவுன். இதுல என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து வேஸ்டேஜ் எயிட்டீன் பர்சன்டேஜோ டுவெண்ட்டி பர்சன்டேஜோ கொடுக்குறாங்க அப்படின்னா, எவ்வளோ நமக்கு மேக்சிமம் வேஸ்டேஜ் கொடுக்குறாங்களோ அந்த மாதிரி இருக்க ட்ரெண்டிங்கான சூப்பரான வேஸ்டேஜ் அதிகமாக இருக்க பொருள் தான் நம்ம எடுப்போம். ஏன்னா நமக்கு வேஸ்டேஜ் ஃப்ரீ. ஸோ அப்படி பார்க்கும்போது அது ரெண்டு பவுனுக்கு மட்டும்தான் செல்லும். பேலன்ஸுக்கு அந்த ரெடி கேஷ் கொண்டு போனதுக்கு நீங்க ரெண்டு பவுனுக்கு செல்லாது. அப்ப என்ன ஆகும்னா, இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஃப்ரீனா இதுக்கு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் போடுவாங்க. அப்போ ஒரு லட்ச ரூபா கொண்டு போறீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபதாயிரம் அதுலேயே காலி. ஸோ இந்த இருபதாயிரம்ன்றப்போ ஒரு ரெண்டரை கிராம் கிட்ட உங்களுக்கு போயிடும். பட் அது கூட சேஃபா வச்சுக்கணும், போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அதை என்ன சொல்றேன்னா, பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு இந்த வருஷம் போட்டீங்க, இப்ப இப்ப ஜனவரில போட போறீங்க அப்படின்னா அதே ஜனவரி மாசம் ஒரு நகையை கொண்டு போய் அடகு வைங்க. உங்ககிட்ட இருந்துச்சுன்னா அடகு வச்சு நீங்க என்ன பண்ணணும்னா, அந்த பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டதை ஸ்டார்ட் பண்ணும்போதே அந்த அமௌண்ட்டை, அந்த நகையை கொண்டு போயிட்டு டெ நகைக்கான அமௌண்ட்டு நீங்க அடகு வச்சதுக்கான அமௌண்ட் வச்சிருப்பீங்கல்ல, அதை கொண்டு போய் டெபாசிட் பண்ணி வச்சிருங்க. ஸோ இதுவும் இந்த அமௌண்ட்டும் டெபாசிட் பண்ணிட்டீங்க, ப்ளஸ் இது நகை சீட்டு போட்டீங்க, இதுவும் பதினோரு மாசம் இதுவும் பதினோரு மாசம் நான் இங்க சொன்ன மாதிரி. ஸோ ரெண்டும் வந்து மெர்ச் ஆகும்போது உங்களுக்கு வேஸ்டேஜ் கிடையாது. அப்போன்றப்போ நீங்க இன்னும் ரெண்டு மூணு கிராம் எக்ஸ்ட்ராவும் எடுக்க முடியும். சூப்பரா இது இது பெஸ்ட் ஐடியாங்க. இதை ஃபாலோ பண்ணோம். ஆனா என்ன லேட் ஆகும், டிலே ஆகும். இந்த இது ஒன் இயர் எடுக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருக்கிறவங்க அதை டூ இயர்ஸ்ன்றப்போ வெயிட் பண்ண மாட்டாங்க. பட் அந்த டூ இயர்ஸ்ல வெயிட் பண்ணா நல்லா இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, இந்த பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு போட்டிருக்கீங்கல்ல இந்த வருஷம், இதுல ஒரு கிராம்ஸ் எடுத்துட்டு அதை வெயிட் பண்ண வச்சுட்டு திரும்ப நகை சீட்டு போடும் அடுத்த வருஷம் போடும்போது அந்த பத்தாயிரம் ரூபாய் போடும்போது டெபாசிட் பண்ண சொல்றேன். ஸோ இது ஒரு மெத்தடு. இல்லை என்னால முடியாது அப்படின்றவங்க பத்தாயிரம் ரூபாய் நகை சீட்டு இந்த வருஷம் போடுறோம், சேம் ஒன் இயர்லயே நாலு பவுன் அஞ்சு பவுன் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க உங்ககிட்ட ஏதாச்சும் ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா அடகு வச்சுட்டு, இதுக்கு நமக்கு தெரியும் ஒரு எஸ்டிமேட் நம்ம ஒரு எட்டாயிரம் ரூபாய் கூட வச்சு டிவைடட் பண்ணி போட்டாலும் ஒரு பதினஞ்சு கிராம் பதினாலு கிராம் வரும்னா, அப்ப எக்ஸ்ட்ரா நமக்கு இன்னும் எத்தனை கிராமுக்கு வந்துட்டு அமௌண்ட் தேவை அப்படிங்கறத, ஏன்னா நம்ம டெபாசிட் பண்றதுங்கிறது ரொம்ப பெஸ்டான விஷயம். இந்த பதினோரு மாசம் கடந்து வரும்போது உங்களுக்கு வந்து கோல்ட் ரேட் அதிகம், ஒரு நாள் ஒரு நாள் முன்ன பின்ன ஆகும், அந்த மாதிரி ஆகும், குறைய போறது கிடையாது, கூடிக்கிட்டே தான் வரப்போகுது. அப்படிங்கிறப்ப இதுல கிராம்ஸ் உங்களுக்கு குறையும். நீங்க வந்துட்டு பத்தாயிரம் நகை சீட்டு போட்டு ஒரு கிராம் வரும்னு நம்ம நினைச்சு வச்சிருந்தோம்னா அது பதினாலு கிராம் நம்ம யோசிச்சு வச்சிருந்தோம்னா ஒரு பதிமூணு கிராம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். பட் இந்த டெபாசிட் பண்றோம்ல, நகை சீட்டு போட்டு அப்பயே டெபாசிட் பண்றோம்ல, ஒரு ரெண்டு பவுனுக்காகவோ இல்ல வந்துட்டு இதுல பதினாலு கிராம் கிடைக்கும், இன்னும் மூணு இன்னும் நாலு கிராமோ ரெண்டு கிராமும் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னு யோசிக்கிறோம் பார்த்தீங்களா. ரெண்டு பவுனுக்கு இதுல பதினாலு கிராம் சேர்ந்துருக்கா, ரெண்டு கிராம் சேர்ந்தாதான் ரெண்டு பவுன் கிடைக்கும். அப்போ ரெண்டு ரெண்டு கிராமுக்கும் சேர்த்து மொத்தமா டெபாசிட் பண்ணணும். ஸோ நாலு பவுன் எடுக்கிறதுக்கு கரெக்டாக கால்குலேஷன்ஸ் பண்ணி ஒரு அமௌண்ட் ரெடி பண்ணிட்டு நம்ம ஒரு நாள் கோல்டு ரேட் குறையும் போது அந்த ஜனவரி மாதம் அந்த ஒன் மந்த்க்குள்ள ஸோ போயிட்டு டெபாசிட் பண்ணி வைக்கும் போது அதுல வந்து கிராம்ஸ் குறைய போறதே கிடையாது. ஏன்னா ஒன் டைம் டெபாசிட் அது அப்படிங்கிறப்போ அதுல வந்து நான் உங்களுக்கு கிராம்ஸும் கொஞ்சம் கூடையும் கிடைக்கும். இந்த நகை சீட்டு மாசம் மாசம் கட்டுறதை காட்டிலும் இதுல கூட கிடைக்கும். ஏன்னா இது ஒன் டைம் டெபாசிட் பண்ணியாச்சும் முடிஞ்சு அடுத்து அது கண்டினியூ பண்ண போறது கிடையாது. இது கண்டினியூ மாசம் மாசம் பத்தாயிரம் ரூபாய் தான் கண்டினியூ பண்ண போறதுன்றனால ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு வந்து ஒரு ஒன் ஒன்று புள்ளி எழுநூறு மில்லிகிராம் கிடைக்கும். ஒரு மாசம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துட்டு உங்களுக்கு ஒன்று புள்ளி அறநூறு ஒன்று புள்ளி நானூறு அப்படின்னு குறைய தான் செய்யும். ஏன்னா கோல்டு ரேட் ஏற ஏற குறைய தான் செய்யும். அதனால இதுல உங்களுக்கு எக்ஸ்ட்ரா கிடைக்காது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த டெபாசிட் பண்றதுல எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஸோ இதை வந்து நீங்க டெபாசிட் பண்ணி வச்சு ரெண்டையும் சேர்த்து ஒன் இயர்ல வந்துட்டு நீங்க நாலு பவுன் அஞ்சு பவுன் எடுத்துக்க முடியும் அந்த நகையை அடகு வச்சு பண்றது மூலமா. அப்ப நீங்க என்ன பண்ணுவோம், அந்த நகையை திருப்புறதுக்கு என்னக்கா நான் பண்றது, எனக்கு வந்துட்டு ஆஹ் ஒரு ஒன்று சீட்டு கட்ட முடியும், இல்லைன்னா நகையை திருப்ப முடியும் அப்படின்னா நீங்க ஒரு வருஷத்துல வந்துட்டு இது ரெண்டையும் பிளான் பண்ணி அந்த நகையை எடுத்துட்டு நெக்ஸ்ட் இயர் சீட்டு போடாதீங்க. நெக்ஸ்ட் இயர் நான் பத்தாயிரம் ரூபாய் சீட்டு போடணும்னு நினைக்கிறவங்க போடாம மாசம் மாசம் அந்த நகைக்கு கட்டி வச்சிருங்க. ஸோ நீங்க சீட் போட வேணாம்னு சொல்ல மாட்டேன். என்னை பொறுத்தவரை சீட்டை ஸ்டாப் மட்டும் பண்ணாதீங்க. பத்தாயிரம் ரூபாய் போடுற இடத்துல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் சீட்டு அந்த மாதிரி போட்டு அதையும் கண்டினியூ பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வருஷத்துல ஒரு பதினோரு மாசம் கட்டி வச்சீங்கன்னா அதுல ஒரு ரெண்டு கிராமோ ஒரு கிராமோ எடுக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன ஜுவல்ஸ் அந்த வருஷம் பார்த்து எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்த வருஷம் அதை கண்டினியூ பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி நீங்க பிளான் பண்ணும்போது ஈஸியா நகையும் திருப்பிடலாம். அதாவது ஒரு வருஷத்துல அஞ்சு பவுன் எடுத்துக்கலாம், ஒரு வருஷத்துல ஒரு பவுன் எடுத்துக்கலாம், ஓ சாரி ஒரு கிராம் ரெண்டு கிராம் கிட்ட எடுத்துக்கலாம். அட் the same time அந்த வருஷமே வந்துட்டு ஜுவல்ஸையும் திருப்பிட முடியும். ஸோ டோட்டலா ரெண்டு வருஷத்துல வந்துட்டு பாத்தீங்கன்னா நாலு பவுன் கிட்ட எடுத்துக்க முடியும். ஒரு நாலு பவுன் நாலரை சவரன் அந்த இன்னொரு வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் ரெண்டாயிரம் ரூபான்னு கட்டுறது மூலமா ஒரு நாலு கிராமோ அந்த மாதிரி எது சம்திங்கே கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதையும் எடுத்துக்க முடியும். டோட்டலா ஒரு நாலரை சவரன் சேர்த்துக்கவும் முடியும். நம்ம அடகு வச்ச ஜுவல்ஸை வந்துட்டு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் அப்படின்றப்போ ஒரு அஞ்சு பவுன் அடகு வச்சிருப்போம்னு வச்சுக்கோங்களேன். அஞ்சு பவுன் அடகு வச்சிருக்கோம் அப்படின்னா அதையும் திருப்ப முடியும். டோட்டலா ஒரு பத்து சவரன் நம்ம ஈஸியா ரெண்டு வருஷத்துல சேர்த்துக்க முடியும். ஸோ என்னோட பிளான் இப்படி தான் நான் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்து முடிஞ்ச அளவு இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்க. பட் இந்த ட்ரைங்கிறது நான் சொன்ன சின்ன சின்ன விஷயங்கள், அந்த அசல் கட்டுறதா இருக்கட்டும், நகையை அடகு வச்சதுக்கு மெயினாக இம்பார்ட்டன்ட் கொடுக்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் நீங்கள் பக்காவாக பண்ணீங்கன்னா இதில் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சீக்கிரம் நகை சேர்த்துற முடியும். நகை ரேட் ஏறினாலும் நம்மளால முயற்சி பண்ணும்போது நகைகள் பெருசாக எடுக்க முடியும். ஸோ எனக்கு தெரிஞ்ச ஸ்டெப்பு நான் சொல்லியிருக்கேன். ஸோ நட நகையை அடகு வச்சு நீங்கள் டெபாசிட் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டு. நகையை அடகு வச்சுட்டு உடனே ரெடி கேஷ் கொண்டு போயிட்டு ஒரு லட்சத்துக்கு எடுக்கணும்னா நீங்கள் தான் எடுப்பீங்க, இருபதாயிரம் ரூபா வீணாப்பில் போயிடும். ஸோ டெபாசிட் பண்ணி எடுக்கிறது பெஸ்ட்டு. ஸோ நான் என்னோட பிளான் இதுதான். ஒன் இயர்ல வந்து பார்த்தீங்கன்னா நகை சீட்டு போட்டு ஒரு கோல்டு காயின் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஜிகோட் மூலமாகவும் கோல்டு காயின் எடுத்துக்கோங்க. ஸோ இதுவும் உங்களால் பண்ண முடிஞ்சுன்னா பண்ணிக்கோங்க. ஒன் இயர்ல டெபாசிட் பண்ணி வச்சுக்கீங்க அப்படின்னா அதுல ஒரு ரெண்டு பவுன் டெபாசிட் பண்ணி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலாக வந்துட்டு நகை சீட்டு மூலமா ஒரு ரெண்டு பவுன், டிஜிகோல்டு மூலமா ஒரு ரெண்டு பவுன், டெபாசிட் மூலமா ஒரு ரெண்டு பவுன் அப்படிங்கிறப்போ லாஸ்ட்ல இந்த டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா இது வந்து தனித்தனியா நீங்க வந்து பண்றீங்க அப்படின்னா தனித்தனி கடையில பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லாஸ். எல்லாமே கோல்டு காயினா தான் எடுக்கணும். பட் ஒரே கடையில பண்றீங்க அப்படின்னா இப்ப தங்கமயில எடுத்துட்டீங்கன்னா டிஜிகோல்ட்ல வந்து போடுறீங்க, ஜனவரில போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரில நகை சீட்டு போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜனவரில டெபாசிட் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப மூணு வந்துட்டு சேமா உங்களுக்கு வேஸ்டேஜ் இல்லாம ப்ராசஸ் ஆகும். இந்த டிஜிகோல்டுக்கு மட்டும் வேஸ்டேஜ் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு சின்ன சிம்பிளா கோல்டு காயின் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம், இல்ல குட்டியான ஏதாச்சும் ஜுவல்ஸ் வேணும்னா உங்களுக்கு எடுத்துக்கலாம். பட் இது ரெண்டையும் ஜாயிண்ட் ஆகும்போது நீங்க நாலு பவுனா அஞ்சு பவுனா எக்ஸ்ட்ரா வந்துட்டு பாத்தீங்கன்னா வேஸ்டேஜ் இல்லாம எடுத்துக்க முடியும். இது வந்து ஒன் இயர்ல ஒன் இயர்ல மூணுமே பண்ண முடியுமா அப்படின்னா சத்தியமா முடியாது, கஷ்டம், ரொம்ப ரொம்ப கஷ்டம். பட் என்னோட ஐடியா என்னன்னா ரெண்டை நீங்க ஈஸியா ட்ரை பண்ணலாம். இந்த நகை சீட்டு வந்து போடுறதுங்கிறது மாசம் மாசம் நம்ம வந்துட்டு ஃபிளக் சாரி ஃபிக்ஸடான ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டே இருக்கணும். பட் இந்த டிஜிகோல்ட்ல வந்துட்டு பாத்தீங்கிறப்ப நூறுரூபா இரநூறுபா two days once, three days once, ஏன் ஒன் மந்த் ஒன் கூட கட்டலாம். ஸோ அப்படிங்கிறப்ப இதுல வந்துட்டு நமக்கு ஒரு நாலு கிராம் சேர்ந்தா கூட இந்த நகை சீட்ல வந்துட்டு ஒரு பதினாலு கிராம் சேர்ந்தா கூட ரெண்டையும் சேர்த்தா ஒரு பதினெட்டு கிராம் கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டே கால் சவரன் அந்த மாதிரி நம்ம எடுக்க முடியும் அப்படிங்கிறது என்னோட பிளான். ஸோ இதை வந்து நீங்க முடிஞ்ச அளவு ட்ரை பண்ணி பாருங்க. இந்த மாதிரி மெத்தட்லாம் இருக்குங்கிறதே சில பேத்துக்கு தெரியாம போய் நகை எடுக்கிறத நான் கீழே கமெண்ட்ல படிக்கிறதுனாலதான் இவ்வளவு தூரம் டீட்டெயில்டா நான் சொல்லிட்டு இருக்கேன். ஸோ நகை எடுக்கணும்னு நினைக்கிறவங்க தெளிவா பிளான் பண்ணி எடுத்தீங்கன்னா உங்களால கண்டிப்பா பெரிய பெரிய நகைகள் எடுக்க முடியும். பெரிய நகைகள் எடுக்க முடியாதுன்னு நினைச்சிட்டு நிறைய பேர் இருக்கீங்க. நான் வந்து பக்காவா பிளான் பண்ணி இப்படிதான் நகைகள் எடுப்பேன். ஸோ என்னோட ஐடியாவை இதில் நிறைய நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதை நீங்க கண்டிப்பா கண்டிப்பா ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா கோல்டு ரேட் அதிகமாயிட்டே இருக்க தான் போகுது, அது குறைய போறதே கிடையாது. அப்படிங்கிற பட்சத்துல இன்னும் அதிகமாக போகுது, இன்னும் அதிகமாக தான் போகுது. ஸோ அந்த ஒரு கான்செப்ட் என் மைண்டுக்குள்ள போக போக கண்டிப்பா ஃபியூச்சர்ன்ற போகும்போது நம்மளால இன்னும் போகிற காலங்கள்ல இப்ப எடுத்த நகை அளவு எடுக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாயிடும். ஸோ அதனால இருக்கிற இந்த டைமிங் கூட நம்ம எடுத்து வச்சுக்கணும். இன்னும் எனக்கு கோல்ட் ரேட் அதிகமாயிட்டு தான் இருக்கு, ஆனாலும் இன்னும் நம்ம சேஃபா இன்னும் கொஞ்சம் கூட பெரிய நகையெல்லாம் எடுக்கணும். நகையை திருப்பணுங்கிற ஆசையை விட இப்ப நகை எடுக்கணுங்கிற ஆசை தான் எனக்கு அதிகமா இருக்கு. அதுக்காக நகையை விட்டுருவனான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஸோ அந்த நகையை வந்துட்டு எந்த அளவு சேவ் பண்ணி வைக்க முடியுமோ அதையும் வச்சுட்டு நகை எடுக்கிறதுக்கான ஆசைகள் அதிகமாயிட்டு இருக்கு. ஏன்னா நகை ரேட் அதிகமாகறதுனால இருக்கிற வாய்ப்பை காற்றுள்ள போதே தூத்தி கொள்ளுன்ற மாதிரி நான் இந்த டைமை யூஸ் பண்ணி எடுத்துக்கணும். இன்னும் கோல்ட் ரேட் அதிகமாயிடுச்சுன்னா எனக்கு பயமா இருக்கு. நான் ஒரு டார்கெட் வச்சிருக்கேன், அந்த டார்கெட்டை இதுக்குள்ள நான் முடிச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு எனக்கு ஒரு எண்ணங்கள் ஓடிட்டே இருக்கு. ஸோ அதை என்னால் முடிஞ்ச அளவு கண்டிப்பா நான் வந்துட்டு பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டார்கெட்டை பண்ணும்போது நான் உங்ககிட்ட வந்துட்டு கண்டிப்பா ஷேர் பண்ணுவேன். பட் அது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு விஷயம். எங்கிட்ட நகை திருப்பட்டா எங்கிட்ட நகை எடுக்கட்டா, ஸோ அந்த மாதிரி ரொம்ப இக்கட்டான நிலைமையில தான் அந்த பிளான் நாங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். பட் எதையும் விட்டுற போறது கிடையாது. பட் அந்த பிளானையும் நான் விட போறது கிடையாது. எனக்கு பயம் அதிகமாயிடுச்சு.
ஏன்னா நம்ம வந்துட்டு வீடு வாங்கியிருக்கோம், வீடு கட்டியிருக்கோம். ஸோ ஏகப்பட்ட கடன் கடன்கள் இருக்குது. ஸோ அதையும் மீறி நம்ம நகைகளையும் சேர்க்கணுன்ற எண்ணம் பயங்கர ஸ்ட்ராங்காக போயிட்டு இருக்கு கோல்டு ரேட் அதிகமாகிறதுனால. ஏன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்து வச்சதை நினச்சி இன்னும் வரையும் நான் ஃபீல் பண்ணதே கிடையாது. அடகு வச்சுட்டு எடுத்து வச்சதை நினச்சி ரொம்ப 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 சந்தோஷம் தான் நான் பட்டுட்டு இருக்கேன். ஏன்னா நான் அஞ்சு சவரன் எடுக்கிற இடத்துல பத்து சவரன் தான் எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு நான் பண்ணும்போது நிறைய பேர் கீழே எனக்கு கமெண்ட் பண்ணாங்க, இப்படி யாராச்சும் முட்டாள்தனமா யோசிப்பாங்களா, அடகு வச்சு இவ்வளோ அமௌண்ட்டை நீங்கள் அமௌண்ட்டை போட்டு நீங்கள் எடுப்பீங்களா, வட்டிக்கே போயிடும் அப்படி இப்படின்னு என்னை ரொம்பலாம் நிறைய சொல்லியிருக்காங்க. நான் நிறைய வீடியோவில் சொல்கிறத அடகு வச்சு எடுக்கிறதுனா அதில் பிளான் வந்து கரெக்டாக இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். பட் அதெல்லாம் நிறைய பேர் வந்துட்டு நிறைய கமெண்ட் இருக்குது, அது வந்து நான் கண்டுக்க மாட்டேன். பட் எனக்கு இப்போ வந்து அதை நினச்சி ஹாப்பியாக இருக்குது. நான் அந்த நகையை திருப்பிட்டேன், ப்ளஸ் வீட்டுக்கு வச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அப்படிங்கிற பட்சத்தில் எனக்கு அது ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது. அதை பற்றி நான் வந்து கவலைப்பட்டதே கிடையாது. இன்னும் நம்ம பண்ணியிருக்கணுமோ அப்படிங்கிற எண்ணம் தான் ஓடிட்டு இருக்கு. இந்த ஆன்டிக் ஜுவல்ஸ் ஆறு பவுன் எடுக்கும் போதெல்லாம் எனக்கு சோர்ஸ் இருந்துச்சு. பட் வேண்டாம், ஏன் நம்ம இப்படி பண்ணணுமா அப்படின்றத யோசிச்சுட்டு நான் விட்டுட்டேன். பட் பண்ணிருக்கலாமோன்னு தோணுது. ஏன் விட்டேன்னு தான் தோணுது ஒழிச்சு ஏன் பண்ணேன்னு தோணலை. ஸோ அதனால எனக்கு இது ஸ்ட்ராங்காக பிலீவ் ஆகுது. நான் இதில் வந்து கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன், அவ்வளோ ஒரு பெரிய கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன். ஸோ அந்த கான்ஃபிடென்ட் உங்களுக்குள்ள இருந்தால் மட்டுமே, இதை இருந்தால் மட்டுமே நான் சொல்கிறேன், நீங்கள் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா தயவு செய்து பண்ணாதீங்க. ஸோ நான் சொன்ன இன்னொரு மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த வருஷம் ஒரு நகை சீட்டு போடுறீங்களா, அதுல ஒரு கோல்டு காயின் எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இயர் நகை சீட்டு போடும்போது ஆரம்பத்திலேயே அந்த கோல்டு காயினை கொண்டு போய் டெபாசிட் பண்ணிடுங்க. ஸோ நகை சீட்டும் போயிட்டு இருக்கும், கோல்டு காயினும் போயிட்டு இருக்கும். ஸோ ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா ஒரு பெரிய பொருள் எடுத்துட முடியும் உங்களால். ஸோ அந்த மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஐடியாஸை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க. Thank you so much. Bye.